வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நகைச்சுவையாக போயின்னு இருக்க இந்த சமயத்தில் கரெக்டாக வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு அல்ட்ராவாக நம்ம ரேவதி மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ரேவதியா என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் ரேவதி எங்கடா போனாங்க என்னன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி காத்திருந்து காத்திருந்து ரொம்பவே அவங்க கண்ணெல்லாம் பூத்து போச்சுங்க. நம்ம கௌதம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போனாங்க. இப்போ கௌதமோட ரகசியம் எல்லாமே தெரிஞ்சு கௌதம் வீட்டை விட்டு வெளியே வந்த விஷயம் எல்லாமே இப்போ தான் இவங்களுக்கு புரிய வருது. அட கடவுளே, நம்மளால தான் இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் உங்களை பற்றி இன்னும் ரகசியம் எதுவுமே அவருக்கு தெரியாது அப்படின்ற விஷயம் அப்போ தெரிய வருது. உடனே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ரேவதியை வீட்டுக்கு கூப்பிட்றாரு. வரமாட்டேன், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உங்கள் மகன் கூட்டா கூட வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டதும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் உங்கள் மகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பழைய இதெல்லாம் சொல்லிருக்காரு. இதை கேட்டதும் உடனே நம்ம ரேவதி சந்தோஷப்படுறாங்க. இலக்கியா ஒரு உண்மை சொல்கிறாங்க, உண்மையாகவே உங்கள் அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஷாக் ஆகிட்டு ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. உடனே நம்ம கௌதம் இருந்து கட்டி அணைச்சு அவங்களும் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இத்தனை நாள் உங்களை தவிக்க விட்டனே அம்மான்னு சொல்லிட்டு. இதை நீ சொல்லக்கூடாதுப்பா, நான் தான் உங்ககிட்ட சொல்லிக்கணும், நீ நான் தான் உன்னை ரொம்ப நாளாக தவிக்க விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஒரு பக்கம் அழுகை, ஒரு பக்கம் சத்தம், ஒரு பக்கம் கோவம், ஒரு பக்கம் எல்லாமே இருக்குது. நம்ம இலக்கியா மேலே கோவம் நம்ம கௌதமுக்கு. இவ்வளோ நாள் எங்கிட்ட சொல்லாமல் வந்துட்டு எங்கள் அம்மா இத்தனை நாள் எங்கெங்க கஷ்டப்பட்டு இருந்தாங்க, தெரிஞ்சதான் நான் அப்பயே கூட்டின்னு வந்துட்டு இருப்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் இதுதாங்க கஷ்டம். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலமை வரும். எல்லாரும் கஷ்டப்படுவோம், நடக்க முடியாமல் அது எல்லாருக்கும் ஒரு டைம் வரும். அதனால் யாரையும் வெறுத்து இருக்காமல் அவங்கள அவங்க சந்தோஷமாக இருக்கிறது வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களே, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமோட சொத்து ப்ராப்பர்ட்டி, அதாவது இப்போதைக்கு அவர் கிடைச்சிருக்கிற சொத்தை எப்படியாவது ஆட்டையா பண்ணணும், அபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டி இருக்கார்ல. இந்த பிளான் எப்படியும் நம்ம கௌதமுக்கு தெரிய வருது. எப்படிடா நடந்துச்சு, நம்ம கிட்ட இந்த பத்திரம் எப்படி அவங்ககிட்ட போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு ஒரு பக்கம் திருத்து திருன்னு முழிக்கிறாங்க. எல்லாமே யாரோட சதி வேலை, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. தெரிஞ்சுப்பாங்களா தெரிஞ்சுக்க மாட்டாங்களா, இந்த சதிவினை எல்லாமே முடிவுக்கு வருமா வராதா அப்படின்ற ஒரு ட்விஸ்டோடவே இந்த சீரியல் தொடங்கின்னு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த எஸ்எஸ்கே இதுக்கு சரியான பாடம் புகட்டினா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. திரும்பவும் அவனை கூட்டு வச்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புனா தான் ஒரே ஒரு வழி. இல்லைன்னா அவன் எப்போவுமே திருந்தவும் மாட்டான், ஒரு பக்கம் யாரையும் திருந்தி வாழவும் விட மாட்டான். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் திருத்தத்துன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அஞ்சலி இருக்கால, அவர் இருந்துன்னு எப்படி நான் அந்த சொத்தை விட்டு தருவேன், நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன், இந்த சொத்தெல்லாம் எனக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. கரெக்டாக வேறு வேலையே இல்லையா அவளுக்கு, எதுக்குடா அந்த மானங்கெட்ட பொழப்பு இருக்கிறது ஒரு டைமு, சாவரும் போது நான் அவ்வளோ காசு எடுத்து நான் போகிறேன், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரூபா, அது எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கின்னு செத்து போக போகிறேன். அந்த ஒரு ரூபா மதிப்பு அந்த நேரத்தில் அந்த செத்து போன கோழிக்கிட்ட இரநூறுபா, செத்து போன ஆடு நானூறுரூபா ஐநூறுரூபா கிலோ. ஆனால் அந்த மனசு வந்து ஒரு மசுருக்கும் இல்லை, வெறும் ஒரு ரூபாய்க்கு கொடுத்து எங்கன்னா எட்டுன்னு போயிட்டு ஒரு குழியில் போட்டு அடக்கம் பண்ணி விட்டு போயிட போகிறாங்க. இதுக்கு இவ்வளோ சண்டை, இவ்வளோ ஆர்ப்பாட்டம், இவ்வளோ போராட்டம். நான் வேலை வெட்டி இல்லாமல் இப்படி வீடியோ போட்டு இருக்கேன் எதுக்கு? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு எத்தருக்கேன்.